Annamalai க்கு ஆதரவாக பேசி தமிழிசை சவுந்தரராஜனை சரமாரியாக விமர்சித்து வந்த திருச்சி சூர்யாவை மீண்டும் கட்சியிலிருந்து அதிரடியாக தூக்கி வீசியுள்ளது பாஜக.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் தமிழ்நாட்டில் பாஜக தோல்வியடைந்ததை தொடர்ந்து அண்ணாமலைக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் இடையே புகைச்சல் நிலவி வருவதாக தொடர்ந்து தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த சூழலில் annamalai ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்த திருச்சி சூர்யா பரட்டை என்று சொன்னால் தமிழிசை அக்காக்கு கோபம் வருது. ஆனா அண்ணாமலையின் படத்தை ஆட்டின் கழுத்தில் போட்டு வெட்டிய போது அதற்கு அவர் கண்டனமே தெரிவிக்கவில்லை. எங்கள் தலைவரை குறை சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பகிரங்கமாக தமிழிசை சவுந்தரராஜனை சீண்டினார். குறிப்பாக ஆந்திர முதல்வர் பதவியேற்பு விழா மேடையில் அமித்ஷா தன்னிடம் அக்கறையாகத்தான் பேசினார் என்று தமிழிசை சவுந்தரராஜன் விளக்கம் கொடுத்த நிலையில் திமுக காரவங்க மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் நடந்துக்கிறாங்க, அதனால்தான் நேரடியாக அமித்ஷா அவரை கண்டித்தார் என்று மேடையில் அமித்ஷா வார்னிங் தான் கொடுத்தார் என்று திருச்சி சூர்யா தெரிவித்திருந்தார். குறிப்பாக அண்ணாமலையின் வளர்ச்சி தமிழிசைக்கு பிடிக்கவில்லை. இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை பொதுவெளியில் அடுக்கி வந்தார் அவர். இந்நிலையில்தான் திருச்சி சூர்யாவை கட்சியிலிருந்து தூக்குவதாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளது பாஜக. இதர பிற்படுத்தப்பட்டோர் அணியின் மாநில தலைவரான சாய் சுரேஷ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இதர பிற்படுத்தப்பட்டோர் அணியின் மாநில பொதுச் செயலாளர் திருச்சி எஸ் சூர்யா அவர்கள் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவதால் மாநில தலைமையின் அறிவுறுத்தலின்படி கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்படுகிறார். ஆகவே கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அவரிடம் கட்சி சார்பாக எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழிசையும் அண்ணாமலையும் நேரடியாக சந்தித்து தங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என்று காட்டிக்கொள்ளும் வகையில் புகைப்படங்களை வெளியிட்டு வந்தாலும் தமிழக பாஜகவில் புகைச்சல் தொடர்ந்து கொண்டே இருப்பது இதன் மூலமாக அப்பட்டமாக வெளிச்சத்திற்கு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.